ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Blue Bricks Property. இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல் two B H K வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். chennai thiruverkadu பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு எக்ஸலண்ட் இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. லேண்டோட சைஸ் வந்து thousand two fifty, built up thousand two fifty square ஃபீட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. வாங்க இந்த வீட்டோட டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது அழகான மெயின் கேட்டுங்க. ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் கொண்ட ஒரு பியூட்டிஃபுல் ஒரு ஹவுஸ். வீட்டிலேருந்து லெஃப்டில் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம்.
அது கார் பார்க்கிங்கில் மேலே ஒரு ஹேங்கிங் லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீட்டோட ரைட் சைடு வந்து ஒரு டூ டூ ஃபீட்டில் ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு சின்னதாக ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. இந்த கேட் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, கீழே சைடு ஃபுல்லாகவே வந்துட்டு அயன் ஷீட்டோட கொண்டு லாக் பண்ணியிருக்காங்க. எந்த பூச்சி எதுவும் வராத மாதிரி அவங்க அழகாக பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் டோர் வந்துட்டு டீக் கொடுத்துருக்காங்கங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு ஸ்பேஷியஸான ஒரு லிவிங் ரூம். இந்த வே ஆஃப் டைல் செலெக்ஷனுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒயிட் வித் உடன் ஸ்ட்ரைப்ஸில் கொடுத்துருக்காங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள். ஸோ இந்த லிவிங் ரோட அடுத்த வியூ இது. ஒரு டீசெண்டான ஒரு ஃபால் சீலிங். இது இந்த வீடு ஃபுல்லாகவே ஒரு எல்லோ தீம் பேஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த ஹால் எல்லாமே. ஸோ இது ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் உங்களுக்கு ஒரு கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கங்க. இது ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன். பிவிசியில் உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு வுட் ஒர்க்ஸ் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க பிவிசிலேயே. டைல்ஸ் செலெக்ஷனும் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. வால் செலெக்ஷன்.
இது ஒரு அழகான சிங்க்கு. அது வாஷ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சின்ன திங்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் எல் ஷேப்பில் லெஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்லேயும் பின்னாடியுமே வந்துட்டு உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்ஸும் அதுக்கு டோர் ஒர்க்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஹால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாலுங்க. ஸோ இது ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு சின்ன ஒரு pooja unit. So living back சைடில் ஒரு சின்னதாக ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷனும். ஸோ வாஷ் பேஷன்லேருந்து பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பிவிசி டோர் கொடுத்துருக்காங்கங்க. இது வாலோட இது வந்துட்டு உங்களுக்கு அப் டு சிக்ஸ் ஃபீட் வரைக்கும் வால் டைல் பண்ணியிருக்காங்க. நல்லா டீசெண்டான ஒரு செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. ஸோ ரெண்டு பெட்ரூம் பக்கத்து பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம்ங்க. ஸோ இந்த பெட்ரூமே வந்து உங்களுக்கு கபோர்ட் லேஃப்ட் எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி. அந்த ஸ்பேஸை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதுக்கும் டோர் கொடுத்து ப்ரொவைட் பண்ணிடுறது நல்லா பார்க்க நல்லாயிருக்கு. ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சர்வீஸ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ நீங்கள் வாஷிங் மிஷின், துணி துவைக்கிற எல்லாமே வந்துட்டு இந்த சர்வீஸ் ஏரியாவில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிலர் ஃப்ரண்ட் ஆஃப் the house கொடுப்பாங்க, அது கொஞ்சம் இடம் கொஞ்சம் கன்சிஸ்டாக இருக்கும். ஸோ பட் இங்கே வந்து கொஞ்சம் மறைவாக கொடுத்தது கூடுதல் சிறப்பு. ஸோ வாங்க நம்ம அடுத்த பெட்ரூம் போய் பார்த்துடலாம். ஸோ இது வந்து நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இங்கேயே வந்து நமக்கு அட்டாச்சு டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே முன்னாடி சொன்ன மாதிரி சிக்ஸ் ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே கபோர்ட் அண்ட் லேஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. திருவேற்காடு சரௌண்டிங்கில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்க இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாங்க. இங்கே ஒரு இபி பாக்ஸ், இபி பாக்ஸ்லுமே உங்களுக்கு அந்த பிவிசிலே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற stair case full and full வந்துட்டு உடன் பேஸ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது பார்க்க உட்டு மாதிரியே இருக்கும். இங்கேயுமே வந்து சேஃப்டி கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. டெரஸ் ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு டெரஸுங்க. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி காலம்ஸ்லாம் ரைஸ் பண்ணி அதை கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி மேலே டேங்க்கு கீழே.
இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள். Thanks for வாட்சிங் ப்ளூ பிரிக்ஸ் ப்ராப்பர்ட்டி.